ஆனா தம்பி எப்படியோ டுவெல்த்து பாஸ் ஆயிட்டானா, ஜஸ்ட் பாஸ் தானா. எப்படியாச்சும் அந்த காலேஜ் சீட்டு மட்டும் வாங்கி கொடுத்துருண்ணா. ம், காசு கொடுத்துறேண்ணா. ஓகேண்ணா.
தம்பி, ஏதோ காலேஜ் விஷயமா பேசுறீங்க போல.
ஆமாண்ணா.
இப்போ நீ ஒருத்தவங்க கிட்ட பேசினல, அவங்களோட பவரான ஆள் தானா?
ஆ, நான் ஒன்றும் தானே தேடி இருந்தேன், யாருன்னே தெரியல. அந்த வண்டி இங்கே விட்டு போயிட்டாங்கண்ணா. இதை தூக்கி அப்படி உளுத்தி மட்டும் போட்டுறேன் உன் பவர் வச்சு.
ஆள் தெரியாம பேசிட்டேன் தம்பி, கட்சிக்காரனா.
ஆ சார்ண்ணா சார்ண்ணா.
சரி, உன் தங்கச்சி காலேஜ் விஷயம் தானே, அண்ணன் பாத்துறேன்.
நானா நீ போட்டதும் போட்ட, ஒழுங்கா காது போட்டியா? தம்பின்ற நீ தங்கச்சின்ற.
சரிப்பா, அதை விடு. ஒரு அஞ்சு ரூபா மட்டும் ரெடி பண்ண, அண்ணன் முடிச்சு கொடுத்துறேன்.
அஞ்சு ரூபா பொண்ணா எப்படியாச்சும்.
அண்ணன் சீரியஸா பேசினுக்கிறேன், என்ன நீ comedy பண்ணுற? வா, அண்ணன் பவரை காட்டுறேன் உனக்கு. வா போலாம். தம்பி, என்னப்பா தண்ணி வரலையா? அண்ணன் கார்பரேஷனுக்கு கால் பண்ணிட்டேன், அஞ்சு நிமிஷம் தான் வந்துடும். வரேன் அண்ணன்.
அவன் யாரா பைத்தியாரா? குளத்து வந்தால் தண்ணி வரப்போகுது. ஏதாவது ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வேறு யாராவது ஆள் வேறு வராங்களாம். அவன் வந்தால் நம்மளுக்கு என்ன, காலை கழுவிட்டு போகலாம்.
A few moments later.
ஆ மனுஷனா ரெண்டு மூணு வார்த்தை வேற தெரியாம விட்டேன். இப்போ என்ன தெரியுது நீ யாருன்ட்டு. இனிமே மனசுல வச்சுக்காதண்ணா.
இதான் அண்ணனை பத்தி தெரியாம கலாச்சிருந்த. சரி விடு, பாத்துக்கிறேன். ஒருத்தர் சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலை கேட்டிருந்தாரு, அவருக்கு ஓகே ஆயிடுச்சு, அதான் கால் பண்ணி சொல்லிட்டு வந்துடுறேன்.
ஆ மாஸ்னா பொண்ணா நீ.
ஹலோ ஜி, சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலை உங்களுக்கு ஓகே ஆயிடுச்சு ஜி.
இது சென்ட்ரல் கவர்மெண்ட்ல வேலை கட்சிக்குதா? யோ, நான் எவ்வளவு பெரிய ஆளு, ஏஎஸ்டி விலாக்ஸோட ஃபவுண்டரியா நானு. நான் ஏன் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு வேலைக்கு அப்ளை பண்ண போறேன்?
மறக்காம டென்னில் எடுத்துன்னு வந்துடுறேன், நாளைக்கு ஆஃபர் லெட்டர் வந்துடும்.
ராங் நம்பர் தாயோலி, வையா போனேன்.
சரி ஜி, வச்சிடறேன்.
ஆ பெரிய ஆள் தான் போனா. எப்படியாச்சும் அந்த தம்பி காலேஜ் சீட்டை மட்டும் கன்ஃபார்ம் பண்ணி கொடுத்துருங்கண்ணா.
இன்னும் முடிச்சு தரேன்பா.
ம். நான் கேட்கணும்னு நினச்சேன், கட்சியில் என்ன இருக்கீங்க?
உறுப்பினர்ப்பா,
என்ன ஆகுறீங்க?
உறுப்பினர்.
அடா கம்மா.
காலி பசங்கடா, கலிச்சு ஃபைட்டுடா, கைவி ஊத்துற கான்சன்ட்ரேட்டுடா, கூட காத பத்துது.
அண்ணனை ஏன் பத்திட்டுற?
உறுப்பினரா இருந்துக்குன்னு உம்மா இதுவா பேசினுக்கிற நீ. நானே அஞ்சு கட்சியில உறுப்பினர், அப்ப நான் எந்த லெவல்ல பேசணும்? போடுறா அச்சர கிச்சர போறேன்.
எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே, சொந்த நாட்டிலே, நம் நாட்டிலே.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ஆல்ல போட்டுருங்க. ஓகே.